ChatGPT தொழில்நுட்ப உலகையே ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. இந்த செயற்கை அறிவுத்திறன் மென்பொருள் வெளிநாட்டு பல்கலைக்கழக தேர்வுகளில் இது சிறப்பான தேர்ச்சி பெற்றுள்ளது. மாணவர்கள் இனி தேர்வுகளில் ChatGPT பயன்படுத்த முடியுமா? இதனால் மனிதர்களிடமிருந்து வேலைகள் பறிக்கப்படுமா? கண்டறிவோம் Tamil Murasu இன் ஒரு நிமிட செய்தியில். கணக்கு, ஆங்கிலம், இசை, கணினி நிரலாக்கம், கட்டுரை போன்ற பலதரப்பட்ட பாடங்களுக்கும் பொது அறிவு கேள்விகளுக்கும் ChatGPT நொடிகளில் பதில் அளிக்கிறது. இந்த ChatGPT பற்றி மேலும் அறிந்து கொள்ள நான் விரும்பினேன். இது அளிக்கும் விடைகள் தரமாக உள்ளனவா என்று சோதிக்க முடிவு செய்தேன். ஏநிலை பொது அறிவு தேர்வில் வரும் ஒரு கேள்வியை தட்டி பார்ப்போம். சுற்றுச்சூழல் மாசுபாடு பற்றி கட்டுரை எழுது. இந்த கட்டுரையில் போதிய தகவல்கள் இல்லை. அதோடு கட்டுரையில் இடம்பெறும் சில தகவல்களும் பொருத்தமாக இல்லை. இந்த கட்டுரை தேர்ச்சி அடையுமா என்பது சந்தேகம்தான். ChatGPTல இருக்கிற குறைபாடுகளை இந்த உதாரணம் எடுத்து காட்டுகிறது. 1. செயற்கை அறிவுத்திறன் மென்பொருள் தரும் தகவல்கள் நம்பகமானவையா என்பதை மனிதர்கள் தான் உறுதி செய்ய வேண்டும். இரண்டாவது, ChatGPT அளிக்கும் கட்டுரைகளை நம் பள்ளி பாடங்களுக்கு சமர்ப்பிக்க முடியாது. அப்படி செய்தால் கட்டாயம் நீங்கள் தேர்ச்சி அடைய மாட்டீங்க. மூன்றாவதாக, ChatGPTயை தமிழ் மொழி பாடத்திற்கு கட்டாயம் பயன்படுத்த முடியாது. அதற்கு காரணம், ChatGPT Tamil மொழியில் கட்டுரை எழுதினாலும் அது புரிகிற மாதிரி இல்லை. 40 ஆண்டுகளுக்கு முன்னர் இணையம் உருவாக்கப்பட்ட போது அது உலகத்தை புரட்டி போட்டது. அன்றிலிருந்து இன்று வரை தொழில்நுட்பம் துரிதமாக வளர்ச்சி அடைந்துள்ளது. இந்த வரிசையில் ChatGPT உலகை மாற்றும் என்பதில் சந்தேகம் இல்லை. Tamil Murasu உடன் இணைந்திருங்கள்.